Welcome to life astrology channel. வீட்டின் அழகை கூட்டினால் என்னென்ன விளைவுகள் வாஸ்து ஏற்படுத்தும், இதை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாஸ்து மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். வீட்டோட அழகை மட்டும் கூட்டுனா என்னென்ன விளைவுகள் எல்லாம் நம்ம எதிர்கொள்ள நேரிடும் அப்படிங்கிறத விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ வாஸ்து பற்றிய விழிப்புணர்வு எல்லாருக்குமே வந்துடுச்சு. ஒரு வீடு கட்டும்போது வாஸ்துவிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ அதை விட அதிகமாக வீட்டின் அழகிற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அந்த மாதிரி வீட்டின் அழகை கூட்டும்போது அந்த இடத்தில் வாஸ்து பலம் குறைந்து விடுகிறது. உதாரணமாக வீட்டின் உள்ளே மாடிப்படி தெற்கு அல்லது மேற்கு பகுதியில் தான் அமைக்க வேண்டும். அதனால் அழகிற்காகவும் இடம் பெரியதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் வடகிழக்கு அல்லது வேறு ஏதேனும் மூலையில் படியை அமைத்து விடுகின்றனர். இதனால் தான் பாதிப்பு வந்தது என்று இவர்களால் உணர முடியவில்லை. ஒரு வீட்டில் வடமேற்கு மூலையில் படி அமைந்துவிட்டால் அவர்களுக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துவிடும். வம்பு வழக்கு போன்றவைகள் சேர்ந்து கடன் சுமை, இல்லைன்னா இவர்களுடைய பணம் வேறு ஒருவரிடம் தங்கி விடுவது போன்ற பிரச்சனைகள் உருவாகிடும். வீட்டின் தென்மேற்கு பகுதியில் படுக்கை அறையில் இருந்து பால்கனி அமைப்பது இல்லைன்னா போர்ட்டிகோ அமைப்பது போன்ற செயல்களை செய்யும்போது அங்கு பில்லர் அமைப்போடு ஏற்படுத்தி விடுவார்கள். அதனால் அங்கு வயதுக்கு வந்த ஆணும் பெண்ணும் இருந்தால் அவர்களுக்கு திருமண தடை ஏற்படுதல், கணவன் மனைவி என்றால் அவர்களுக்கு உறவுகளில் விளைவுகளை ஏற்படுத்தி விடும். அதனால் வீட்டிற்கு அழகு தேவைதான், ஆனால் அதை எப்படி அமைத்து கொள்வது என்று ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை அணுகி சரி செய்து கொள்வது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய லைஃப் வந்து நல்லா போயிட்டுருக்கு, ஹாப்பியாக இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது அப்படின்னா அது தொழிலாக இருக்கட்டும் அல்லது வந்து வீடாக இருக்கட்டும், எந்த ஒரு மாற்றமும் செய்யாதீங்க. அதே மாதிரி நீங்கள் புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னா தனியாக பண்ணுங்கள். ஆனால் இருக்கிற வீடுகளை எந்த ஆல்ட்ரேஷனும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் வாஸ்து நிபுணரை அணுகி பண்ணலாமான்னு கேட்டு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் பண்ணதுக்கு அப்புறமேட்டு திடீர்னு நான் நல்லா இருந்தேன், திடீர்னு என்னன்னே தெரில கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது வாஸ்து பிரச்சனையினால கூட உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதனால எந்த விஷயத்தையும் கவனமாக செய்கிறது தான் புத்திசாலித்தனம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.